வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் செய்திகள். மனித இனத்தின் இன்றைய நவீன அறிவியல் தொழில்நுட்பங்களை பண்டைய தமிழர்கள் அன்றே பெற்றிருந்தனர். கிரேக்கர்கள், சீனர்கள், சுமேரியர்கள், ரோமானியர்களைப் போல அறிவிலும் சிறந்து விளங்கினார்கள். அவற்றில் சிலவற்றை நாம் இங்கே இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக நாம் பார்க்க போவது விமானம். விமானம் என்ற ஒன்று கடந்த அரை நூற்றாண்டுகளாக மக்களால் போக்குவரத்துக்கு பயன்படுத்தக்கூடியது. இன்றைய நவீன காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது என்று நாம் எண்ணிக்கொண்டு இருக்கையில் அந்த சொல் நம் சங்க இலக்கியங்களில் காண கிடைக்கின்றன. புறநானூற்றில் புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி எய்துவ என்ப தம் செய்வினை முடித்து என்று முதுக்கண்ணன் சாத்தனார் பாடுகின்றார். சோழ நலங்கிள்ளியை பாடிய அந்த புலவர், புலவரால் பாடப்படுகின்ற புகழை உடையவர் வானத்தே ஓட்டுபவனால் செலுத்த முடியாத விமானத்தை தாம் செய்யும் நல்வினையை முடித்து அடைவர் என்று கூறுகின்றார். உலக நாடுகளுக்கிடையே பயன்படுத்தக்கூடிய இன்றைய போக்குவரத்து வாகனம் அக்காலகட்டத்தில் இருந்திருக்கிறது என்று நம்மால் இப்பாட்டின் வழி தெரியப்படுகின்றது. இதே விமானம் என்ற சொல் இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரத்தில் காணப்படுகிறது. அதாவது கோவலன் இறந்த பின்பு கண்ணகி தனிமையில் அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது வானத்தில் இருந்து வானூர்தியில் வந்து கோவலன் கண்ணகியை அழைத்து செல்கின்றான் என்ற ஒரு காட்சி பதிவு செய்யப்படுகிறது. அதே போன்று சீவக சிந்தாமணியில் சீவகனின் தாய் விசையை மயிர்கொடியில் பறந்து சென்றார் என்ற செய்தியும் கிடைக்கின்றது. ஆகவே விமானம் என்ற சொல் தமிழனுக்கு புதிதல்ல, அக்காலத்திலேயே இருந்தது என்பதை இச்செய்திகள் வழி அறிய முடிகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்க போவது அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை என்பது வெளிநாட்டில் தோன்றியது. படிப்படியாக நம் நாட்டிற்கு மருத்துவத்துறையில் நாம் எண்ணிக்கொண்டு இருக்கையில் 12ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே அறுவை சிகிச்சை நம் தமிழர்களிடையே புழக்கத்தில் இருந்துள்ளது என்பதை பதிற்றுப்பற்று பாடல் வழி தெரிய முடிகின்றது. அப்பாடல்: மீன்றேர் கொற்றில் பனிக்கய மூழ்கி சீறல் பெயர்ந்தன்ன நெடுவெல்லிசி நெடுவசி பறந்த வடு என்ற பாடலை பதிவுகின்றார் ஆசிரியர். இப்பாடலின் கருத்து என்னவென்றால், காயங்கள் ஏற்பட்டவர்களுக்கு அக்காயங்களை தேய்க்க ஊசியை வைத்து தேய்த்துள்ளனர். அதுவும் வெள்ளூசி என்ற ஊசியை வைத்து தேய்த்துள்ளனர். எவ்வாறு தேய்த்தனர் என்றால், மீன்கொத்தி பறவை நீரில் மூழ்கி தன் அழகால் மீனை எடுத்துக்கொண்டு மேலே வருவது போல காயங்களை தைத்தனர் என்ற செய்தி இப்பாடல் வரி அறிய முடிகின்றது. அதே போல் நம் சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர்களில் மருத்துவன் தாமோதரன் என்ற ஒரு புலவரும் இருந்துள்ளார். அதே போன்று அறுவை சிகிச்சைக்காக களிமண்ணையும் பயன்படுத்தியுள்ளனர். காயங்கள் ஏற்பட்ட இடத்தில் முள்ளை வைத்து தைத்து அந்த முள்ளின் மீது களிமற்களை பூசி காய வைத்துள்ளனர். களிமண் இறுக இறுக உள்ளே காயங்கள் ஆறி புண்கள் சரியாயின. இவ்வாறு போர் வீரர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். ஆகவே இன்றைய அறுவை சிகிச்சை நமக்கு புதிதல்ல, பழமையே. அடுத்ததாக நாம் பார்க்க போவது மண்ணியல். மண்ணியல் என்பது மண் சார்ந்த சோதனையை குறிப்பிடுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் நாம் ஒரு இடத்தில் கட்டிடம் கட்டுவதாக இருந்தால் அங்குள்ள மண்ணை எடுத்து ஆய்வு கூடத்திற்கு அனுப்பி மண் தரமானதா என்று பார்த்து கட்டிடங்களை கட்டுகின்றோம். ஆனால் அக்கால தமிழன் எந்த ஆய்வு கூடத்திற்கும் செல்லவில்லை. தான் வாழ்ந்த நிலத்தின் தன்மையில் மண்ணை பாகுபடுத்தினான். செம்மண், கலர், உவர் என்று பிரித்தான். நிறத்தின் அடிப்படையில் செம்மண்ணையும், சுவையின் அடிப்படையில் கலர் நிலத்தையும், தன்மையின் அடிப்படையும் உலர் நிலத்தையும் பிரித்தான். இதில் செம்மண் என்பது எதற்கும் உதவக்கூடியது, உவர் நிலம் என்பது எதற்கும் உதவாதது, நீரினை மிகுதியாக பெற்று விவசாயத்திற்கு பயன்படாது என்று பிரித்தான். அதனை போலவே கலர் நிலத்தையும் ஒதுக்கினான். அதனாலதான் குறுந்தொகையில் செம்புல பெயர் நீர் போல என்று செம்மண் மண்ணை ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அதே போல் கலர் நிலம் எதற்கும் உதவாது என்பதை சுட்டிக்காட்டவே வள்ளுவர் பயவா கலரணையர் கல்லாதவர் என்று குறிப்பிடுகின்றார். கல்லாதவர்கள் அனைவரும் கலர் நிலம் போன்றவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். எனவே மண்ணை ஆய்வு செய்தான் அன்றைய தமிழன். அடுத்ததாக நாம் பார்க்க போவது நீரியல். நீர் இல்லாமல் இவ்வுலகம் இல்லை என்பதை வள்ளுவர் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்று கூறுகின்றார். இத்தகைய மழை நீரானது மழையாக மண்ணிற்கு வருவதும் ஆவியாகி விண்ணிற்கு செல்வதுமான சுழற்சி. இச்செய்தியை அன்றைய தமிழன் அழகாக எடுத்து எம்புகின்றான். இதனை பரிபாடல் பதிவிடுகின்றது. நிறைக்கடல் முகந்தூராய் நிறைந்து நீர் தழும்பும் தன் போரை தவிர்ப்பு அசைவிட, அதாவது மழை நீரானது கடலுக்கு வந்து கடலில் ஆவியாகி மீண்டும் வானத்திற்கு செல்கிறது என்ற செய்தியை இப்பாடல் பதிவிடுகின்றது. இன்றைய காலகட்டங்களில் மழை எவ்வாறு பொழிகிறது என்று அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் அக்காலத்திலேயே தமிழன் அதை பதிவிட்டு விட்டான். ஆண்டாள் திருப்பாவையிலும் இச்செய்தியினை பதிவிடுகின்றார். வானம் கருத்து மழை பொழிந்து கடலில் கலந்து கடல் நீர் ஆவியாகி மீண்டும் வானத்திற்கு சென்று மழையாக பொழிகிறது என்று ஆண்டாள் அழகாக எடுத்து எம்புகின்றார்.
இறுதியாக நாம் பார்க்க போவது கைமீன். கைமீன் என்பது சனிக்கோளை குறிக்கின்றது. சிலப்பதிகாரம் கைமீன் என்பதை கரியவன் என்று கூறுகின்றது. இக்கோள் கருமை நிறமாக இருக்கும் என்று பதிவு செய்கின்றனர் அக்கால மக்கள். தற்காலத்தில் தான் நாம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே கோள்களை பற்றி நம் தமிழர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை கைமீன் புகையினும் பெயல் விளைப்பு அறியா புண் அளத்ததுவே என்று புறநானூறு எடுத்து எம்புகின்றது. கைமீன் என்பது கருமை நிறமுடையது, அது புகைதல் கூடாது, அப்படி புகைந்தால் நாட்டில் மழை வராது, வறட்சி மட்டுமே நிகழும் என்று இச்செய்தி அமைகின்றது. ஆகவே தமிழர்கள் இன்று மட்டுமல்ல அன்றுவே அதி புத்திசாலியாக இருந்துள்ளார். ஆகவேதான் விமானம், அறுவை சிகிச்சை, நீரியல், மண்ணியல், கைமீன் போன்ற செய்திகளை அறிந்து வைத்துக் கொண்டுள்ளார். எனவே தமிழர்களின் அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை கோடிட்டு காட்டி அவர்களுடைய பாரம்பரிய பெருமைகளை உணர்ந்து கொள்ளச் செய்து அந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சியை இன்றைய மாணவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் தமிழர்கள் எதிலும் சளைத்தவர் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.